அரஹர நம பார்வதீபதே, அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ தந்தி பிரஜோதயாத். ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மா சிவோ மே சதா சிவோம். அஸ்தே சூலம் கபாலம் டமருக பாச சகிதாம் ஓர்த்தகேசம் கரண்டம் தாடங்கம் ஸ்தனபர யுகழம் கஞ்சுகம் வணிநேத்திரம் சீதலா தேவி ரூபேணாம் ஞானானந்தமய ஸ்படிகாகாராம் விதாத்ருவேத ஜனன்யாம் ருத்ராட்ச ரூபதாரம் உமாமகேஸ்வரா. Sri Tamil Bakthi channel சேனலுக்கும் அதனுடைய வியூவர்ஸ்களுக்கும் உங்கள் ஜோதிட ரத்னா வாக்கு சித்தர் சிரட்டு சாம்பர குருக்களுடைய முதற்கண் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு மக்கள் ரொம்ப எதிர்பார்ப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய கடன் பிரச்சனை எப்போ தீரும் சார்? நான் கடன் வாங்கி கடன் வாங்கியே ஒரு காரியம் நிறைவேற்றிக்கிட்டு இருக்கேன், எனக்கு எப்போ தான் விடிவு காலம் ஏற்படும் அப்படிங்கிறாங்க. அந்த கடன் நிவர்த்திக்கு சிறிய பரிகாரம்தான். திருச்சேறை என்று சொல்லக்கூடிய கோயிலுக்கு சென்று வந்தீர்களானால் கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்குது, உங்களுடைய கடன் நிவர்த்தி ஆகும். மொச்சையில் ஏண்டா சுக்கிரனுக்கு பணத்துக்கு அதிபதி சுக்கிரன், சுக்கிரனுக்கு ஏற்ற தானியம் மொச்சை. அந்த ஒரு தாம்பாள சிறிய தட்டில் மொச்சையை வச்சு இரண்டு தீபங்கள் ஏற்றி சுக்கிரனுக்கு காமிச்சிங்கன்னா ஒரு மூணு மாதம் விடாமல் நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு மொச்சையில் தீபம் ஏற்றி சொன்னீங்களே ஆனால் உங்களுடைய கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீர்ந்துவிடும். நீங்கள் ஏழு வாரம் ஏற்றுகின்ற பொழுதே உங்களுக்கு அதனுடைய பலன் தெரிய ஆரம்பித்து விடும். சரி, நான் இருக்கிற இடத்துல நவகிரகத்தில் சுக்க நவகிரகம் கிடையாது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டிலேயே சூரியன் அஸ்தமனத்துக்கு பிறகு வீட்டிலே ஒரு தாம்பாளத்தில் மொச்சை வச்சு அதில் இரண்டு அகல் தீபம் ஏற்றுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கடன் நிவர்த்தி ஆகும்.
யார் யாருக்கெல்லாம் சுக்கிர திசை இருக்கிறதோ, சுக்கிர திசை செவ்வாய் புத்தி இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் கடன் அழிந்து கோடீஸ்வரர் ஆவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. Sri Tamil Bakthi சேனல் சேனலுக்கும் கோடான கோடி வியூவர்ஸ்களுக்கும் உங்கள் ஜோதிட ரத்னா வாக்குச்சித்தர் சிலட்டு சிதம்பர குருக்களுடைய ஆசீர்வாதையும் வாழ்த்துக்களையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.